suchir balaji உயிரிழந்து ஒரு மாதத்துக்கு மேலாகியும் விலகாத மர்மம், தொடரும் சர்ச்சை. யார் இந்த suchir balaji? விரிவா பார்க்கலாம். ஒட்டுமொத்த உலகத்தையும் உள்ளங்கையில் வைத்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் ஏஐ. என்ன கேட்டாலும் கிடைக்கும், எது கேட்டாலும் விளக்கம் கொடுக்கும். இப்படி ஏஐ தொழில்நுட்பத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட அதன் நம்பகத்தன்மை மீது தொடர்ந்து கேள்வி எழுப்பப்பட்டுட்டே வருது. 26 வயதான suchir balaji இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட செயற்கை நுண்ணறிவு இன்ஜினியர். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தில் கடந்த 2020லேருந்து வேலையை தொடங்குறாரு. சிறுவயதிலிருந்தே செயற்கை நுண்ணறிவு மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக இந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ற அவர் ஓப்பன் ஏஐ அப்படின்ற ஒரு நிறுவனம் உருவாக்குறதுக்கு பல பங்களிப்பை கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில தான் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மீது அவர் வைத்த குற்றச்சாட்டு அப்படின்றது தொழில்நுட்ப உலகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்றது அமெரிக்க காப்புரிமைக்கு முற்றிலும் முரணாக இருக்கு, பகிரங்கமாக காப்புரிமையை மீறக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக இந்த ஏஐ இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்லியிருந்தார். உதாரணமாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை ஏஐ கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தரவுகள் அப்படின்றது யாரோ ஒருத்தரால் எப்பயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இணையதளத்தில் அப்லோட் செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை ஏஐ உங்களுக்கு எடுத்து கொடுக்குது. இப்படி எடுத்து கொடுக்கும்போது காப்புரிமை மீறப்படுது, இதன் மூலமாக தரவுகள் திருடப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருந்தார். இதனால் தொழிலதிபர்கள், இளம் தொழில் முனைவோர்கள், அதே போல் வியாபாரிகள், மக்கள், பலதரப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு இதுக்கு மேலேயும் என்னால் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் வேலை செய்ய முடியாது, நான் இதிலிருந்து வெளியேறேன் அப்படின்னு வெளியேறிட்டார். இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோல இருக்கக்கூடிய தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் suchir balaji மர்மமான முறையில் உயிரிழந்து கிடக்கிறார். தொடக்கத்தில் இவருடைய உயிரிழப்பு தற்கொலை தான் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. சான் பிரான்சிஸ்கோ காவல்துறையும் கூட இவர் தற்கொலை தான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. இருந்தாலும் கூட சுச்சிர் பாலாஜியினுடைய பெற்றோர் நிச்சயமாக இதில் ஒரு மர்மம் இருக்குது, அவர் தற்கொலை செய்து கொள்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில் அவங்க பெற்றோர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, suchir balaji தற்கொலை தான் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்றத அறிவிக்கிறதுக்கு அவரை பரிசோதனை செய்து மருத்துவர் எடுத்துக்கொண்ட நேரம் அப்படின்றது வெறும் 40 வினாடி. 40 வினாடியில் எப்படி ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா அறிவிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக அவங்கக்கிட்ட நாங்கள் தான் பேசணும், அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார், எந்த மன அழுத்தத்திலையும் இல்லை, தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கான அவசியம் அவருக்கு இல்லவே இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக அவங்க பெற்றோர் சொல்கிறாங்க. இன்னொரு புறத்தில் பிரபல தொழிலதிபர் இலான் மஸ்கும் கூட இது மர்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறார். அவங்க பெற்றோர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அந்த பாத்ரூமில் சண்டை நடந்ததுக்கான நிறைய தடயங்கள் இருக்குது, இரத்த கரைகள் இருக்குது, இப்படிலாம் இருக்கிறப்ப இது தற்கொலைன்னு எப்படி சொல்வீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ஒருபுறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் பறிச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஒரு சாரார் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய இன்ஜினியர் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பது தொடர்ச்சியாக சந்தேகங்களை அவங்களுடைய பெற்றோர் எழுப்பிக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது தொழில்நுட்ப உலகத்தில் மேலும் பேசுபொருளாக மாறி இருக்கு.